Hi friends, welcome to Jancy stitching Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேரீக்கு ஃபால்ஸ் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். நம்ம கொலுசு வந்து இந்த நூலில் வந்து சிக்கிக்கும். சிக்கிக்கிட்டு அதை பிடிச்சி இழுத்து துணியை வேஸ்ட் பண்ணிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து ஃபால்ஸ் வைக்கிறோம். தைக்கும்போது பார்த்து தைங்க, முந்தாணி பக்கம் வச்சு தைச்சிடாதீங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஹிப்பில் சொருவுற பக்கத்தில் இருந்து தான் நம்ம தைக்க போகிறோம். அடி பக்கம் தான் தைக்கணும், மேல் பக்கம் தைச்சிடாதீங்க. கீழ் பக்கம், கீழ் பார்டரில் தான் நம்ம தைக்க போகிறோம். இந்த இடத்துல இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபால்ஸ்லேயும் நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு இருக்கும். இது வந்து கெட்ட பக்கம், இது வந்து நல்ல பக்கம். உள்ள தையல் மடக்கி தைச்சிருப்பாங்க. அதை வந்து நம்ம இது வந்து உள்ள மடக்கி தைச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம இப்படி போட்டு நல்ல பக்கத்தை மேலே வச்சு தைக்கணும். பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே கொஞ்சமாக மடக்கி விட்டுருக்காங்க. ஏன்னா அது வந்து லைட்டாக வளைஞ்சிருக்கும். அதனால் கொஞ்சமாக மடக்கி விட்டுட்டு இதிலேருந்து தையல் போட போகிறோம். இதுலேருந்து தையல் போட்டு ஃபுல் அந்த ஃபால்ஸ் எது வரையும் இருக்குதோ அது வரையும் தைச்சிட்டு ரிட்டன் திருப்பி இங்கேருந்து கொண்டு வந்து இப்படி முடிக்க போகிறோம்.
அவ்வளோதான், ஃபால்ஸ் தச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.